அத்தியாயம் 261, வியக்க வைக்கும் பணிப்பெண் பாகம் 2. இப்போ என்ன செய்யலாம்? லாங் ஹாவ்சென் யூஏவிடம் அமைதியாக கேட்டான். இந்த அதிர்ச்சிக்குப் பிறகும் அவன் பதற்றமடையவில்லை. ஏனெனில் ஹாவ்யூவுடனான தொடர்பு எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை என்பதை உணர்ந்தான். எந்த நேரத்திலும் அவனால் இடத்தை விட்டு வெளியேற முடியும். ஆனால் இந்த சூழலில் யூஏ என்ற இந்த இளவரசி எப்படி நடந்து கொள்கிறாள் என்பதை பார்க்க விரும்பினான். இதன் மூலம் அவர்களுக்கிடையேயான ஒத்துழைப்பின் நேர்மையை அறிந்து கொள்ள முடியும். யூஏ வேகமாக பதிலளித்தாள், பேய்க்கடவுள் மன்னர் முக்கியமான விஷயங்களுக்காகவே என் தந்தையை சந்திக்க வருவார். அவர் தனது பாதுகாப்புக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பவர். அதனால் அவர் உள் அரண்மனைக்கு வரும்போது எல்லோரும் அவரை வரவேற்க வேண்டும். கருப்பு டிராகன்களின் ரகசிய மந்திரத்தை பயன்படுத்தி ஒரு பகுதியில் உள்ள அனைத்து உயிர்களின் ஆற்றலையும் அவர்கள் ஆராய்வார்கள். யாராவது மறைந்திருந்தால் அது கொலையாளியாக இருக்கலாம் என சந்தேகிப்பார்கள். பேய்க்கடவுள் மன்னர் புறப்படும் வரை எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். லாங் ஹாப்சென் உணர்ச்சியற்ற குரலில் கேட்டான், அதாவது நான் பேய்க்கடவுள் மன்னரின் முன்னால் தோன்ற வேண்டுமா? யூஏ புன்னகையுடன், வேறு வழியில்லை என்று நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவர் வருவார் என்று எதிர்பார்க்கவில்லை. இப்போது நீங்கள் வெளியேற முடியாது, ஏனெனில் நிலவு அரண்மனையின் சுற்றுப்புறங்கள் மூடப்பட்டுவிட்டன. இங்கே பணிப்பெண்கள் மட்டுமே உள்ளனர், ஆண்கள் யாரும் இல்லை. நீங்கள் என்னுடன் வெளியே வர வேண்டியிருக்கும், ஆனால் அது சந்தேகத்தை ஏற்படுத்தும். இப்போ என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? அவள் புத்திசாலியாக இருந்தபோதிலும் அவள் பதற்றத்தில் தவிப்பது தெளிவாக தெரிந்தது. இது ஆச்சரியமில்லை. ஏனெனில் அவள் ஒரு மனித டெமன் ஹன் குழுவுடன் தொடர்பு வைத்திருப்பது பேய் கடவுள்களின் மன்னருக்கு தெரிந்தால் அவளுடைய தந்தையான நிலவு பேய் கடவுளால் கூட அவளை காப்பாற்ற முடியாது. பேய்க்கடவுள் மன்னர் டெம்பிள் அலையன்ஸின் டெமன் ஹன் குழுக்களை வெறுக்கிறார். திடீரென லாங் ஹாப்சனை பார்த்து யூஏவின் கண்கள் பளிச்சிட்டன. எனக்கு ஒரு வழி தோன்றியது. ஆனால் இதற்கு கேப்டன் லாங்கை சற்று இக்கட்டான நிலைக்கு உள்ளாக்க வேண்டியிருக்கும். லாங் ஹாப்சன் குழப்பமாக கேட்டான், என்ன தோன்றியது உனக்கு? யூஏ அவனருகில் வந்து மெதுவாக சில வாக்கியங்களை சொன்னாள். ஆனால் லாங் ஹாப்சனின் முகம் உடனே மாறியது. உறுதியாக மறுத்தான், இல்லவே இல்லை, இது முற்றிலும் சாத்தியமில்லை. யூஏவின் கண்கள் உடனே சிவந்தன. கெஞ்சுவது போல சொன்னாள், இப்படி செய்யாவிட்டால், இது கண்டுபிடிக்கப்பட்டால் நான் மாட்டிக்கொள்வேன். நான் உன்னை விட சில வயது மூத்தவள் என்றாலும் இன்னும் 20 வயதாகவில்லை. உனக்கு உண்மையிலேயே என்னை உன்னுடன் புதைத்து விடுவதற்கு மனம் வருமா? இதுவரை ஒரு காதலனை கூட பெறவில்லை. புனிதத்தின் பொருட்டு இதைச் செய்யேன், பரவாயில்லையா? இது உனக்கு சிறிது இடையூறு மட்டுமே. பேய்க்கடவுள் மன்னர் சென்ற பிறகு நீ விடுதலையாகிவிடுவாய். நீ. அவள் முகத்தை பார்த்து லாங் ஹாப்சென் மனதிற்குள் நினைத்தான், இந்த இளவரசி யூஏ உண்மையாகவே நேர்மையை காட்டுவது போல் தெரிகிறது.
அவள் உண்மையில் ஒரு மோசமான யோசனையைச் சொன்னாலும் அது மிகவும் சாத்தியமான ஒன்று. மேலும் இந்த நேரத்தில் அவன் டெலிபோர்ட் செய்து திரும்பினால் திரும்பி வருவதற்கு ஒரு நாளோ 2 நாளோ ஆகலாம். அப்போது ஏதாவது பாதகமான மாற்றம் ஏற்படலாம். வேகமாக. தாமதிக்க முடியாது. என் உயிர் இப்போது உன் கையில் இருக்கிறது. இன்னும் என்னை நம்பவில்லையா? யூஏ உண்மையிலேயே பதற்றமடைந்தாள். அவள் கண்கள் முற்றிலும் சிவந்து கண்ணீர் வழிய இருந்தது. லாங் ஹாப்சனின் புருவங்கள் முற்றிலும் சுருங்கின. ஆனால் அவன் அவளை உறுதியாக பார்த்தான். நிலவு அரண்மனையின் வாசல் திறந்தது. நிலவு பேய்க்கடவுள் அகாரஸ் நிலவு குலத்தின் உயர்குடி மக்களை அழைத்து வந்தார். அரண்மனையில் உள்ள அனைவரும் பணிப்பெண்கள் உட்பட ஒன்று கூடினர். பணியாளர்கள் வேகமாக மைய பிளாசாவில் குவிந்தனர். நிலவு பேய்க்கடவுள் அகாரஸ் சுமார் 2 மீட்டர் உயரமுள்ளவர். ஊதா நிற ஆடையில் தலைக்கு முடிச்சு கட்டி முதுகில் தொங்கவிட்டிருந்தார். அவரது முகம் ஒரு ஓவியத்தில் இருந்து வந்தவர் போல அழகாக இருந்தது. ஊதா நிற கண்களில் கரும்பொன் ஒளி பதிந்திருந்தது. அவரது நெற்றியில் ஒரு வளைந்த நிலவின் மங்கலான அடையாளம் தெரிந்தது. வெளித்தோற்றத்தில் அகாரஸ் மிக அழகான ஆணாக இருந்தார். பேய்க்கடவுள் மன்னர் ஃபெங்சியுவை விடவும் இந்த விஷயத்தில் மேலானவர். ஆனால் அவர்களின் பாவனைகள் ஒப்பிடத்தக்கவை. அங்கு நின்றவுடன் அவர் இயல்பாகவே மையமாக மாறினார். மற்றவர்களின் ஒளி அவரால் மறைக்கப்பட்டது. பேய்களிடையே பேய்க்கடவுள் மன்னர் அரசராக இருந்தார். அவருக்கு கீழே 2 பேர் மட்டுமே மன்னர் என்று அழைக்கப்படுவர். ஒருவர் நிலவு பேய்க்கடவுள் அகாரஸ், மற்றவர் கணிப்பில் மற்ற எல்லோரையும் விட மேலான நட்சத்திர பேய்க்கடவுள் வாஷாக். அகாரஸின் பக்கத்தில் ஒரு அமைதியான பெண் நின்றாள். அவளது மெல்லிய உருவம் சரியான அழகை பறைசாற்றியது. அவள் மேக்கப் எதுவும் செய்யவில்லை, ஆனால் புதிய, தூய மற்றும் மீறிய அழகை உணர்த்தினாள். ஆச்சரியமாக அவளுக்கு மனிதர்களைப் போல கருப்பு கண்கள் இருந்தன. சந்தேகமின்றி அவள் மிக அழகான பெண்ணாக இருந்தாள். நிலவு பேய்க்கடவுள் அகாரசுக்கு ஈடாக இருக்கக்கூடிய ஒரே பெண்ணாக இருந்தாள். அகாரஸின் பின்னால் 12 பேர் நின்றனர். மிக அருகில் 4 நடுத்தர வயது ஆண்கள், 10,000-இல் ஒருவராக இருக்கும் அழகுடையவர்கள். இவர்கள் நிலவு பேய்க்கடவுள் அகாரஸின் நம்பிக்கைக்குரிய 4 பெரிய மன்னர்கள், அவரது வலது மற்றும் இடது கைகளாக இருந்தனர். அவர்களுக்கு பின்னால் நிலவு குலத்தைச் சேர்ந்த 12 நடுத்தர வயது ஆண்கள் அடர்த்தியான சக்தி வாய்ந்த ஆற்றலை வெளிப்படுத்தினர். அவர்களுக்கு பின்னால் வியப்பூட்டும் தோற்றமுடைய பெண்கள் கூட்டம் இருந்தது. இந்த பெண்களில் ஒருத்தி இளவரசி யூஏ. அவள் பணிப்பெண்களின் கூட்டத்தை வழிநடத்தினாள். அவளுக்கு அருகில் இருந்தவள் தலை குனிந்து நீண்ட கருப்பு முடியை முன்னால் விழுத்தி தோள்களை மறைத்திருந்தாள்.
அவளது முகம் தொலைவில் இருந்து தெரியவில்லை. யூஏவின் முகம் இப்போது விசித்திரமாக இருந்தது. அவள் பக்கவாட்டில் பார்க்காமல் இருக்க பெரும் முயற்சி செய்தாள். தன் ஆடையை பிடித்து மெதுவாக விளையாடினாள். அவளால் அமைதியாக இருக்க முடியவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஆம், அவளால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவளுடைய தன்னம்பிக்கை முற்றிலும் உடைந்து போயிருந்தது. ஒரு பெண்ணுக்கு, குறிப்பாக அவள் போன்ற அழகிய பெண்ணுக்கு, மிகப்பெரிய பெருமை அவளது பலம் அல்லது ஆன்மீக ஆற்றலில் இல்லை. குறிப்பாக பேய்க்குலத்தில் தோற்றம் முதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இது நிலவு பேய்க்கடவுளின் பக்கத்தில் இருந்த மனித பெண்ணான அவளது தாய்க்கு மிகவும் பொருந்தும். அவள் தன் தோற்றத்தால் நிலவு குலத்தை வென்றிருந்தாள். யூஏ நிலவு பேய்க்கடவுள் அகாரஸின் மகளாக இருந்தாலும் அரியணையை பெற முடியாது. ஆனால் இளவரசியாக இருக்கும் வரை அவளது மரியாதைக்குரிய இடத்தை யாரும் பறிக்க முடியாது. ஆனால் சில நிமிடங்களுக்கு முன் யூஏவின் தோற்றம் பற்றிய தன்னம்பிக்கை முற்றிலும் உடைந்து போயிருந்தது. நிலவு குலத்தின் இளவரசியாக யூஏவின் பக்கத்தில் உள்ள அனைவரும் பெண்களாகவே இருந்தனர். ஒரு ஆண் அவளருகில் நின்றால் அது விசித்திரமாக தோன்றும். எனவே ஒரு தெய்வீக யோசனையாக லாங் ஹாப்சனை பெண்ணாக மாற்றி மேக்கப் மற்றும் உடைகளை பயன்படுத்தி அவனை பணிப்பெண்ணாக நடிக்க வைக்க முடிவு செய்தாள். லாங் ஹாப்சன் இன்னும் இளைஞன், அவனது உடல் முழுமையாக வளரவில்லை. மேலும் அவனது சரியான உடலமைப்பு அவனை பெண்ணாக மாற்றுவதை எளிதாக்கியது. இதனால்தான் லாங் ஹாப்சன் முதலில் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு சமரசத்திற்கு வந்தபோதிலும் அவன் மனதளவில் இதை விரும்பவில்லை. யூஏ லாங் ஹாப்சனுக்கு செய்த மாற்றங்கள் எளிமையானவை. அவனுக்கு பணிப்பெண் உடை அணிவித்து, ஆதாமின் ஆப்பிளை மறைத்து, புருவங்கள் மற்றும் முகத்தில் மேக்கப் செய்து மென்மையான பெண்மையான தோற்றத்தை அளித்தாள். இந்த முழு செயல்முறையும் சில நிமிடங்களுக்கு மேல் எடுக்கவில்லை. ஆனால் இதை முடித்தவுடன் முதலில் அதிர்ச்சியடைந்தவள் யூஏவே. மிகவும் அழகு, மிகவும் அழகு. யூஏவின் மனதில் தன்னை தவிர மிக அழகான பெண்ணாக அவளது தாய் மட்டுமே இருந்தாள். இளமையின் காரணமாக அவளது தாயிடமிருந்து பெற்ற கம்பீரமான தோற்றம் மற்றும் மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை அவளை ஒரு பேரம் பேசும் பொருளாக மட்டுமே ஆக்கியது. ஆனால் லாங் ஹாப்சனுக்கு மேக்கப் செய்து முடித்தவுடன் அவன் மெதுவாக தலையை உயர்த்தியபோது அவளது தன்னம்பிக்கை முற்றிலும் உடைந்து போனது. லாங் ஹாப்சனின் தோற்றத்தை அழகு என்று கூட விவரிக்க முடியவில்லை. மென்மையான வெள்ளை தோல், அழகிய மூக்கு, தெளிவான தூய கண்கள். அவனது முகத்தின் ஒவ்வொரு கோடும் நேர்த்தியாகவும் மென்மையாகவும் இருந்தது, எந்த குறையும் இல்லாமல். இவை அனைத்தும் ஒன்றிணைந்து முற்றிலும் மகத்தான முடிவை அளித்தது. அது சரியானது. அவனது இப்போதைய தோற்றத்தை சரியானது என்று மட்டுமே விவரிக்க முடியும். அவன் பணிப்பெண் உடை மட்டுமே அணிந்திருந்தாலும் இந்த உள் இடத்தில் உள்ள மிகவும் பிரகாசமான ரத்தினங்கள் கூட அவனருகில் மங்கிவிடும்.
யூஏ நம்பினாள். லாங் ஹாப்சென் தனது மந்திர கண்களை அகட்டி தனது உண்மையான தங்க நிற கண்களை வெளிப்படுத்தினால் அது அவனுக்கு ஒரு மாண்புமிக்க தோற்றத்தை அளிக்கும். பூமிக்கு இறங்கிய சூரியனின் அழகை பறைசாற்றும். லாங் ஹாப்சென் தனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை உணரவில்லை. பெண்ணுடை அணிந்திருப்பது மட்டுமே அவனுக்கு அசௌகரியமாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக இது சிறிது நேரம் மட்டுமே. அதன் பிறகு அவன் யூஏவை பின்தொடர்ந்து சென்றான். யூஏ தன் ஆடைகளை தொட்டு மிகவும் குழப்பமாக உணர்ந்தாள். தனது யோசனையை பற்றி வருத்தப்படத் தொடங்கினாள். லாங் ஹாப்சனை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தலை குனிந்திருக்குமாறு பலமுறை எச்சரித்தாள். அவனது அழகு அவளது தாயை விடவும் மேலானது. நிலவு குலத்தின் மற்றொரு உயர்குடி மனிதரால் கவனிக்கப்பட்டால் பெரும் சிக்கல்கள் ஏற்படும். அவளது தந்தை கூட அவனை விடுவிக்க மாட்டார். இதை நினைத்தவுடன் யூஏவின் முகம் விசித்திரமாக மாறியது. முன்பே தெரிந்திருந்தால் அவனை ஒரு நிலவு குல விஸ்கவுண்டாக மாற்றி இருக்கலாம். உண்மையைச் சொல்லப்போனால் அவன் உண்மையில் ஒரு பெண்ணாக மாறுவேஷமிட்ட ஆணாக இருக்கலாமா என்று ஆச்சரியமாக இருந்தது. மன்னருக்கு மரியாதை. ஒரு உயர்ந்த குரலில் அழைப்பு வந்தவுடன் முழு நிலவு அரண்மனை பிளாச்சா அமைதியானது. லாங் ஹாப்சென் தலை குனிந்திருந்தாலும் காற்றில் நிரம்பியிருந்த அழுத்தமான சக்தியை உணர்ந்தான். அவனால் பதற்றமடையாமல் இருக்க முடியுமா? இரண்டு சக்தி வாய்ந்த பேய்க்கடவுள்கள் அங்கு இருந்தனர். அவர்களில் ஒருவருக்கு ஒரு விரல் மட்டுமே போதுமானது. அவனது தற்போதைய பயிற்சி நிலையில் அவனை எளிதாக நசுக்கிவிட. ஆனால் யூஏவின் பலமுறை எச்சரிக்கைகளுக்கு முற்றிலும் கீழ்ப்படியவில்லை. மெதுவாக முன்னால் நின்ற நிலவு குலத்தினரை பார்த்தான். ஒரு பார்வை மட்டுமே போதுமானது. அவனது ஆச்சரியமான நினைவாற்றலால் பலவற்றை நினைவில் வைத்தான். இவர்கள் எதிர்காலத்தில் அவன் எதிர்கொள்ள வேண்டிய எதிரிகள். அவர்களின் அடையாளங்களை நினைவில் வைத்து எதிர்காலத்தில் அவர்களை அமைதியாக எதிர்கொள்ள வேண்டும். லாங் ஹாப்சென் குறிப்பாக நிலவு பேய்க்கடவுள் அகாரஸின் தோற்றத்தை மனதில் வைத்தான். பாதங்கள் ஒலித்தன. அவற்றை கேட்டவுடன் அவன் வருபவரின் அடையாளத்தை உறுதி செய்தான். அகாரஸ் உங்கள் மாட்சிமையை வரவேற்கிறார். நிலவு பேய்க்கடவுள் அகாரஸ் அவருக்கு முன் வணங்கினார். அவரது பின்னால் இருந்த அனைவரும் வணங்கினர். இது நிலவு குலத்தின் மிக உயர்ந்த இடமாக இருந்தது. ஆனால் பேய்களின் பிரதேசத்தில் உள்ள மற்றவர்களைப் போலவே அவர்களும் பேய்க்கடவுள் மன்னருக்கு மரியாதை செலுத்த வேண்டியிருந்தது.